மோஜில போய் சாப்பாடு வாங்கினோம், சிக்கன் ரைஸ் ரெண்டு.
எங்க வாங்குனீங்க?
மோஜில.
மோஜவா?
ஆனந்த தேட்டர் கிட்ட இருக்கிற மோஜில.
எந்த கடைமா?
இங்க நம்ம ஆனந்த தேட்டர் கிட்ட மோஜ் இப்ப புதுசா ஓபன் பண்ணிருக்காங்க, அந்த மோஜில வாங்கி ரைஸ் வாங்கி அவ தான் சாப்பிட்டா. சாப்பிட்டோன்னே ரெண்டு டைம் வாமிட்டிங் எடுத்தா, மயக்க போட்டு கீழே விழுந்துட்டா. அதுக்கப்புறம் ஜிஹெச் கூட்டிட்டு வந்தோம். ரொம்ப சீரியஸான நிலைமையில இருக்குன்னு சொல்லிட்டாங்க.
அது பின்னாடி பார்த்தா அப்படியே இறந்துச்சுங்க சார்.
வீட்டுலதான் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டோம்.
பசிக்குன்னு சொல்லிச்சு.
சிக்கன் ரைஸ் வேணும்னு சொல்லி கேட்டாங்க. மோஜுக்குள்ள நம்ம தேவ சொல்லிட்டு மோஜ்ல புதுசா ஒரு கடை ஓப்பன் பண்ணிருக்காங்க. சிக்கன் ரைஸ் வேணும்னு சொல்லி கேட்கவும் நாங்க தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தோம். இல்ல, நான் எங்களுக்கு வேணாம், நீங்க சாப்பிட்டு, எனக்கு நானே சாப்பிட்டு வந்து ரெண்டு ரெண்டு பாசம் அந்த பாப்பா உட்காந்து சாப்பிட்டுச்சு. சாப்பிட்டு முடிச்சு ரெண்டு டைம் வாமிட் எடுத்துச்சு. வாமிட் எடுத்தோம் மயக்கம் போட்டு கீழே விழுந்துச்சு. ஹாஸ்பிட்டல் கூட்டு போனா நீங்க கூட்டு வந்தாச்சு. கூட்டிட்டு வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல இங்க வந்து பார்த்தா பாப்பா இறந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது என்னன்னு சொல்லி ஸ்டெப் அந்த கடைக்கு என்னன்னு சொல்லி பார்த்து ஸ்டெப் எடுத்து நீங்க தான் சொல்லி பார்த்து சொல்லணும். நீங்க சிக்கன் ரைஸ் சாப்பிட்டனால தான் அந்த பிரச்சனை, வேற எந்த பிரச்சனையும் இல்லை.
அதுக்கு முன்னாடி இந்த பிள்ளைக்கு எந்த பிரச்சனை?
அதுக்கு முன்னாடி எந்த பிரச்சனையும் இல்லை. நல்லா இருந்த பொண்ணு தான். அவ்வளவுதான். சாப்பாடு சாப்பிடறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா விளையாண்டு நல்லா பேசி சிரிச்சிட்டு இருந்த புள்ள அது. சாப்பாடு வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் சாப்பிட்டு ஒரு 10 நிமிஷத்துல வாமிட் வந்து ரெஸ்ட் ரூம் வாமிட் எடுத்து வந்துச்சு. வாமிட் எடுத்து வந்த உடனே வீட்டுல வந்து மயக்கம் போட்டு வந்த புள்ள ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு வரவும் இந்த மாதிரி ஆயிருச்சு. இங்க வந்து பார்த்தா ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல குழந்தை இறந்துச்சு, பாப்பா இறந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதுதான் சொல்லி பார்த்து தகுந்த தகுந்த நடவடிக்கை எடுத்து என்னன்னு சொல்லி பார்த்து சொல்லுங்க நீங்களே.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.